ஹாய் ஸ்ரீநிதி.
ஹாய் ஸ்ருதி, வா வா உள்ள வா. வா உட்காரு. எப்படி இருக்க ஸ்ருதி?
ஏதோ இருக்கு.
வாமா ஸ்ருதி, எப்படி இருக்க?
ம், நல்லா இருக்கேன் ஆண்டி.
உட்காருமா உட்காரு. ஆமா, என்ன உங்க அண்ணன் ரொம்ப நாளா நம்ம வீட்டு பக்கமே காணோம்.
அண்ணன் இப்போ எங்கள் வீட்டுக்கே வரதில்ல.
என்னம்மா ஸ்ருதி சொல்ற?
ஆமாம் அங்கிள், என்கேஜ்மெண்ட் நின்னதுக்கப்புறம் வீட்டில் அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் பயங்கர ஆர்கியூமெண்ட். அப்பா அண்ணனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அண்ணனுக்கு அதில் இஷ்டம் இல்லை. நிவேதாவை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு. அண்ணனை நினச்சி அம்மா அழுதுகிட்டே இருக்காங்க. அப்பா என்னடானா அம்மாவோட கவலையை புரிஞ்சுக்காம கோவமாவே பேசிக்கிட்டு இருக்காரு. அதான் நானாவது அண்ணன் எங்க இருக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமேன்னு ஸ்ரீநாத்தை பார்த்து விசாரிக்கலான்னு வந்தேன்.
சரிம்மா, ஸ்ரீநாத் மேலதான் இருக்கான், இதை கூப்பிடுறேன்.
ம்,
ஸ்ரீநாத், உன்னை பார்க்க ஸ்ருதி வந்திருக்கா பாரு, வா.
என்னம்மா? ஆ வரேன்.
இருமா, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஆ பரவாயில்ல ஆண்டி, வீட்டுக்கு லேட்டாக போனால் அப்பா திட்டுவார். ஸ்ரீநாத்தை பார்த்துட்டேன்னா உடனே கிளம்பிடுவேன்.
ஹாய் ஸ்ருதி.
ஹாய்.
என்ன விஷயம் ஸ்ருதி?
அண்ணனை எங்கேயாவது பார்த்தீங்களா?
என்ன ஸ்ருதி, என்ன கேட்குற? அவனுக்கு என்னாச்சு, எங்கே போயிட்டான்?
தெரியல, 2 நாளாக வீட்டுக்கும் வரல, கோச்சிக்கிட்டு போயிட்டாரு.
சாரி, எனக்கு இந்த விஷயம் தெரியாது. நீ ஒன்றும் கவலைப்படாத, அவன் எங்கே இருக்கான்னு பார்த்து வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
டேய், நீ பாட்டு சொல்லிட்டு மறந்துடாதடா. ஆதித்யா எங்க இருந்தாலும் தேடி அவங்க வீட்டுக்கு அனுப்பி வை.
என்னம்மா நீ, நான் அசால்ட்டாக இருப்பேனா? ஸ்ருதி, நீ வீட்டுக்கு கிளம்பு. அம்மாவை கவலைப்படாமல் இருக்க சொல்லு. என்ன?
ம் சரி, வரேன் ஆண்டி.
சரிம்மா.
வரேன் அங்கிள்.
சரிம்மா.
வா நிவேதா.
நான் கிளம்புறேன் ஸ்ரீநிதி.
ஒரு நிமிஷம் நிக்க சொல்லு ஸ்ரீ. இந்த எல்லா டிவிடிஸும் அவங்க அண்ணன் எனக்கு கொடுத்தது. இதை உன்கிட்ட கொடுத்து அவங்க கிட்ட கொடுக்க சொல்லலான் தான் வந்தேன்.
இது கொடுத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா ஸ்ரீநிதி? எங்க நிம்மதி சந்தோஷம் எல்லாமே பறி போயிடுச்சு. அதை உங்களால திருப்பி கொடுக்க முடியுமா?
இவங்களோட நிம்மதியும் சந்தோஷமும் பறி போயிடுச்சாமா? கேக்குறவங்க சிரிப்பாங்க ஸ்ரீநிதி. அடுத்தவங்க நிம்மதியும் சந்தோஷமும் கெடுக்கிறதுக்கு இந்த உலகத்துல இவங்களை விட வேற ஆள் இருக்காங்களா ஸ்ரீநிதி? ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
இத பார், தேவையில்லாம அப்புறம்
ஏய் ஸ்ருதி ப்ளீஸ், என்னது இது? ரெண்டு பேரும் இப்படி திட்டிக்கிறீங்க? என்ன நிவேதா இதெல்லாம்?
உனக்கே தெரியல ஸ்ரீநிதி, நாங்க எல்லாரும் எவ்வளவு தூரம் உடைஞ்சு போயிருக்கோன்னு. திடீர்னு என்கேஜ்மெண்ட் நின்னு அந்த அவமானத்துல நாங்க கூனி குறுகி போய் இருக்கோம். எங்களை பத்தி அபாண்டமா பேசினா அது நியாயமா ஸ்ரீநிதி?
நாங்களும் இந்த அவமானத்துல கூனி குறுகி போய் கிடக்குறோம். எங்க வேதனையை நாங்க யார்கிட்ட போய் சொல்றது? இவங்களை நினைச்சுக்கிட்டு எங்க அண்ணன் வீட்டை விட்டு வெளியே போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? இவங்க தானே ஸ்ரீநிதி.
இவங்க அண்ணனை யாருன்னு நினைச்சிட்டு இருக்க சொன்னா ஸ்ரீநிதி? எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் நான் மறந்துட்டேன்.
சரி நிவேதா, அதுக்காக ஏன் ஸ்ருதி கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்க?
என்ன ஸ்ரீநிதி நீ எப்படி பேசுற?
பின்ன வேற எப்படி பேசுவாங்க? எல்லா உண்மையும் அவங்களுக்கும் தெரியும்ல.
தேவையில்லாத ஆர்கியூமெண்ட் வேண்டாம் ஸ்ருதி, ப்ளீஸ்.
நான் வர ஸ்ரீநிதி, ரொம்ப thanks.
வரேன் ஆண்டி, வரேன் ஸ்ரீநிதி, வரேன்.
ஸ்ருதி,
நீ ஏன் ஸ்ரீநிதி கவலைப்பட்டுட்டு இருக்க?
நான் யாருக்குன்னு சப்போர்ட் பண்ணுவேமா? ரெண்டு பேரும் இப்படி திட்டிட்டு போறாங்களே.
ரெண்டு பேர் பக்கமுமே பேசாம இருக்கிறதா நல்லது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பக்கமுமே ஏதோ ஒரு நியாயம் இருக்கும். இதை நினைச்சு நீ வீணா மனசு போட்டு குழப்பிக்காத. என்ன?
ம்.
சொல்லுங்கப்பா.
என்ன கார்த்தி, யார்கிட்ட இந்த ஃபோன் ஏன் அட்டன் பண்ணல?
அது வந்துப்பா,
என்ன நில்லு கார்த்தி, நீ ஃபோனை அட்டன் பண்ணாததுல இருந்தே யார் உனக்கு ஃபோன் பண்ணிருப்பாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ எதுக்கு தேவையில்லாம அந்த பொண்ணை தண்டிச்சிட்டு இருக்க?
அப்பா
யாரா?
அவ தான் வேற நம்பர்ல இருந்து கால் பண்றா. எனக்கு பேச விருப்பம் இல்லப்பா.
டேய்
தயவு செஞ்சு என்னை வற்புறுத்தாதீங்கப்பா. இந்த நிமிஷம் அவன் மேல எனக்கு எந்த லவ்வும் இல்லப்பா.
சரிடா, இப்போ உனக்கு லவ் இல்லை, ஆனா எப்பவோ நீ அவளை லவ் பண்ணது நிஜம்தானே? அந்த லவ்வுக்கு நீ பண்ற மரியாதை இதுதானா? உன்னை யாரும் லவ் பண்ண சொல்லி வற்புறுத்தல. ஃபோன் பண்ண அட்டன் பண்ண வேண்டியது தானே? அட்டன் பண்ணாம ஃபோனை அவாய்ட் பண்றது எந்த விதத்துலடா நியாயம்? டேய், யாரா ஃபோன்ல?
அதே நம்பர்ல இருந்து தான்ப்பா. அந்த பொண்ணை தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்ப எடுத்து பேச வேண்டியது தானே?
Hello.
Mister Karthika?
S.
Karthik, B positive blood தேவைப்படுது, ஏற்பாடு பண்ண முடியுமா?
ஆ பண்ணுறேன். எங்கே வரணும்?
ஜிஹெச்சுக்கு.
ஓகே.
என்னடா
அர்ஜென்ட்டாக பிளட்டு கேட்டு ஃபோன் பண்ணுறாங்கப்பா. பி பாசிட்டிவ் தேவைப்படுதான்.
பி பாசிட்டிவா? பி பாசிட்டிவ் இங்க யாருக்கு இருக்கு?
ஸ்ரீநிதியோட பிளட் குரூப்பும் பி பாசிட்டிவ் தான்ப்பா.
அப்போ ஃபோன் பண்ணி ஜிஹெச்சுக்கு வர சொல்லுடா கார்த்தி. டேய், என்னடா இந்த நேரத்துல பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்க? ஃபோன் பண்ணுடா, பண்ணு. என்னடா ஆச்சு?
அட்டன் பண்ணலப்பா.
பாத்தியா, அவ ஃபோன் பண்ணப்போ நீ எடுக்கல, இப்ப நீ ஃபோன் பண்ணப்போ அவ அட்டன் பண்ணல. உன்னால அவ எவ்வளவு மனசு கஷ்டப்பட்டிருப்பான்னு இப்போ அது புரிஞ்சுக்க. முதல்ல பிளட் டொனேட் பண்ணிட்டு அந்த பொண்ணை சமாதானப்படுத்துற வழியை பாரு.
ம் சரிப்பா.
போ.
கையை மடிச்சுக்குங்க.
நாங்க கிளம்பலாமா டாக்டர்?
ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்க.
ஓகே, போலாமா?
போலாம்.
சிஸ்டர், இதெல்லாம் எடுத்து உள்ள வைங்க.
Okay doctor.
Sir ரொம்ப thanks sir.
கவலைப்படாதீங்கம்மா, உங்க ஹஸ்பண்ட் குணமாயிடுவாரு.
ம். அம்மா நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா இருக்கணும்மா.
உங்களை டாக்டர் கூப்பிடுறாரு.
அம்மா வரேம்மா.
ம்,
போகலாம். எனக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் கிடையாது ஸ்ரீ. என்னை லைஃப்பில் யாரும் பாராட்டினதே கிடையாது. சம்மந்தமே இல்லாமல் யாருக்கோ ஹெல்ப் பண்ணி அவங்க நம்மளை பாராட்டுறதை கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனிமேல் நானும் சோஷியல் சர்வீஸில் இறங்க போகிறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே பிளட் குரூப்பாக இருக்கிறது ரொம்ப நல்லதாக போச்சு. உங்களை இந்த மாதிரி யாராச்சும் ஃபோன் பண்ணி பிளட்டு கேட்டாங்கன்னா இன்றைக்கி மாதிரியே என்னையும் ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க. என்ன வேலை இருந்தாலும் சரி, நான் உங்க கூட கிளம்பி வந்துடுறேன்.
சரி பிரேம்.
என்ன ஸ்ரீ?
இல்ல, இந்த ஹேபிட் எல்லாம் எனக்கு கார்த்திக் மூலமா தான் வந்தது. இப்ப என்னால நீங்களும் இதுல ஆர்வமானதுல எனக்கு சந்தோஷம்தான்.
கார்த்திக் உண்மையிலே பக்கா ஜென்டில்மேன் ஸ்ரீ. ஸ்ரீ, உங்களுக்கும் கார்த்திக்கும் ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, அது என்னன்னு சொல்லலாமே.
அது அது வந்து பிரேம்,
பரவாயில்ல ஸ்ரீ, சொல்லுங்க.
நான் ஏழை இல்லைங்கிறது கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு பிரேம்.
உன் வீட்டு வாசலில் வச்சு அவங்ககிட்ட தெளிவாக போட்டு கொடுத்ததே நான் தாண்டா செல்லம்.
ஸ்ரீ, நான் வேணா கார்த்திகிட்ட ஃபோன் பண்ணி பேசட்டுமா?
வேண்டா பிரேம்.
ஏன்?
நம்ம ஹாஸ்பிட்டல்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ கார்த்திக் ஃபோன் பண்ணாரு. அப்ப என்னால அவர்கிட்ட பேச முடியல.
ஓ, என்ன ஸ்ரீ இது? ஏற்கனவே கார்த்திக் உங்கள் மேலே கோவத்தில் இருக்காரு. இப்போ நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணி பேசாமல் இருந்தா உங்கள் மேலே கோவம் அதிகமாக இருக்கும்ல. நீங்கள் அட்டன் பண்ணி பேசியிருக்க வேண்டியது தானே?
பரவாயில்ல, சண்டே அன்னைக்கு கார்த்திக் ஆர்ஃபனேஜ் போவாரு. நான் அங்க போய் பார்த்து அவரை எப்படியாவது சமாதானப்படுத்திடுறேன்.
ஓ, குட் ஐடியா. ஸ்ரீ, நம்ம கிளம்பலாமா?
ம்
ஏறுங்க. கொஞ்சம் தண்ணி எடுங்களேன், பின் சீட்டில் இருக்கு.
ம்
Thanks. ம், ஓகே ஸ்ரீ, நான் கிளம்புறேன்.
உள்ள வாங்க பிரேம்.
இல்லை பரவாயில்ல, நான் ஈவினிங்கே வரேன்.
சரி, ஓகே, பாய் பிரேம்.
ம். ஆ ஸ்ரீ,
ம் என்ன பிரேம்?
ரொம்ப thanks.
எதுக்கு பிரேம்?
உங்களால் நானும் இன்னைக்கு நல்ல காரியம் பண்ணியிருக்கேன், அதுக்கு.
பாய் பிரேம்.
பாய்.